வந்து ஒரு தகவல் கிடைச்சிது. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கே கிடைச்சிருக்கும். நேற்று வந்து அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தோம். ஸோ இது சிறுத்தையோட நடமாட்டத்தை கண்காணிக்கவும், சிறுத்தை வந்து அதோட மூமெண்ட் வந்து தொடர்ச்சியாக வந்து இப்போ மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் வந்து ஒரு நேற்று பார்த்த இடத்துலேருந்து சிறுத்தையானது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இங்கே ஈராக்களித்தெரு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கு. இது ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு சின்ன ஒரு ப்ரொசோஃபீஸ் இருக்கிற ஒரு வனம் மாதிரியே இருக்கும், ஒரு திக்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ காலையில் வந்து இதோட பக்மார்க்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். இது போக வந்து நம்ம வைல்ட் லைஃப் வார்டன் ப்ளஸ் நம்ம வெட்டினரி டாக்டர் எல்லாமே இங்கே இருக்காங்க, கால்நடைத்துறை மருத்துவர் இதெல்லாம். இவங்க நம்ம வந்து கண்டினியூஸாக இங்கே இருக்கிற சிறுத்தையோட நடமாட்டத்தை வந்து பார்த்துட்ருப்பாங்க. சிறுத்தையோட நடமாட்டத்தை பார்க்கறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற கேமரா ட்ராப்புங்கிறது வந்து வைக்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து 6 கேமரா ட்ராப்ஸ் வந்து டிஸ்பிளேஸ்ட், இன்னொரு 10 கேமரா ட்ராப் வந்து டிஃப்ரெண்ட் பிளேஸில் வச்சு நடமாட்டத்தை எந்த இடத்துல வந்து அக்யூரேட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி தொடர் நடவடிக்கை மேற்கொள்வாங்க. பப்ளிக் வந்து ரொம்ப பேனிக் ஆக தேவையில்லை, ஏன்னா டிக்கெட்ஸில் தான் இருக்குது. இது பொதுவாக வந்து லெப்பர்டுங்கிறது வந்து மனிதர்களை வந்து அவாய்ட் பண்ணுமே தவிர மனிதர்கள் கூட உள்ளே போய் இது பண்ணாது. ஸோ மேக்ஸிமம் அது அவாய்ட் பண்ண தான் பார்க்கும். நம்ம ஹியூமன் பார்த்தா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போக தான் பார்க்கும். இருந்தாலும் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து இரவில் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க வெளியில் தூங்குறதை மட்டும் தவிர்க்கணும்.
இப்போ குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்குமா சார்?
சார்
எதுக்குமே இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன்.
சார் அது எப்படி வந்ததுன்னு ஏதாவது க்ளூ கிடச்சிருக்கா சார்?
இப்போ வந்து அதுதான் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து இது ஃபஸ்ட் டைம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு 1995 மிட் நைட்டீன்ஸ்ன்னு சொல்கிற இடத்துல காரைக்காலில் ஒரு வாட்டி லெப்பர்டு வந்திருக்கு. லெப்பர்டு அங்கேருந்து பிடிச்சிருக்காங்க, நம்ம பிடிச்சிருக்கோம் 1990ல் அந்த டைமில்.
அது எப்போ சார்? அப்போ அதுக்கப்புறம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து காரைக்காலில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் இங்கே வந்ததில்லை. பெரம்பலூர் சைடு இருக்குது, நம்ம திருச்சி சைடு அந்த சைடெலாம் வந்து உங்களுக்கு லெப்பர்ட் கொஞ்சம் இருக்குது. பட் இங்கே வந்தது வந்து இதோட நடமாட்டத்தை நம்ம பார்த்துட்டோம்.
இதோட மூவ்மெண்ட் ஏதாவது எவ்வளோ வேகமாக போகுதா இல்லை அடுத்தடுத்து?
மூமெண்ட்ஸுங்கிறது அதோட டிஸ்டர்பன்ஸை பொறுத்து தாங்க. நீங்கள் வந்து விரட்ட விரட்ட அது வேகமாக ஓடிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஸோ அது டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா ஒரு இடத்துல செட்டில் ஆகும். அப்போ வந்து அதோடைய குணநலங்கள் மற்றெல்லாம் பார்த்துட்டு அதை எப்படி வந்து ஃபர்தராக நடவடிக்கை எடுக்கலாமோ அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்.
தடங்களை வச்சு ஆண் சிறுத்தையா பெண் சிறுத்தையாங்கிறத பார்க்கலாமா சார்? இல்லை குட்டியா பெருசான்னு பார்க்கலாம்.
தடங்களை வச்சு பொதுவாக வந்து இதை ஏஜ் வேணால் ஒரு அப்ராக்சிமேட்டாக பண்ணலாம். இது வந்து ஒரு அடல்ட்டு மாதிரி தெரியுது, ஒரு 7 to 8 வயசு இருக்கும்.
இப்போ இது பிடிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்றீங்க? அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கா?
நம்மக்கிட்ட வந்து இப்போ வந்து ஏடிஆர்லேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வருதுங்க. அதாவது ஆனைமலை டைகர் ரிசர்வ்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்பெஷல் டீம் 5 பேர் வராங்க நம்மக்கிட்ட இருக்கிற டீமோட.
சார் எனக்கு தெரியல சார் சன் டிவி.
அது போக வந்து 2 கூண்டு வந்து மதுரையிலேருந்து நம்ம கேட்டிருக்கோம். மதுரையிலேருந்து வந்துகிட்ருக்கு. இரவில் வந்து இந்த சிறுத்தையோட நடமாட்டத்தை கண்காணிக்க வந்து தெர்மல் ட்ரோன் சொல்கிற இந்த இரவில் வந்து பார்க்குற அந்த ட்ரோனையும் நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பொதுவாக ஒரு இடத்துல அது படுத்து இதுதான் ரெஸ்ட் தான் எடுத்துகிட்ருக்கோம். அது அவங்க இங்கே இருக்காது. இரவில் அதோட நடமாட்டத்தை இது பண்ணுறதுக்காக ட்ரோனையும் கேட்டிருக்கோம். அதோட இது வந்து நம்ம மானிட்டர் பண்ணோம்.
சார், கண்டறியப்பட்ட எத்தனை நாளில் பிடிக்கப்படும் சார்?
கண்டறியப்பட்டால் பிடிக்கிறதுன்றது ஒரு கான்செப்ட் வந்து அந்த இடத்துல வந்து இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டுங்கம்மா. இந்த இடம் வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தால் அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்கள் வயல்வெளி, பரந்த வயல்வெளி இருக்குது. அதே வந்து ஒரு நல்ல ஃபாரஸ்ட் அப்பியரன்ஸ், ஒரு கீழே அங்கே வந்து தண்ணி இருக்குது, அந்த மாதிரி இடத்துலனா சீக்கிரம் வந்து அதை வந்து பிடிக்க நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
Okay, thank you sir.